எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் தேவ் பேசுகிறேன். YOLO, you only live once அப்படின்றத அந்த படத்தோட டேக்லைன். இது ஒரு நிறைய யங்ஸ்டர்ஸ் கொண்ட ஒரு ஜாலியான ஃபிலிம். ஸோ இது முழுக்க முழுக்க சென்னையில் ஷூட் பண்ணியிருக்கோம். ஒரு ஃபன் ஃபில்டு த்ரில்லராக இருக்கும். ஸோ நீங்கள் படத்தை வந்து தேட்டரில் பார்த்து ஃபேமிலியோட என்ஜாய் பண்ணலாம். என்ன மாதிரி இந்த படத்தில் ஒரு 8க்கும் மேற்பட்ட நியூ கமர்ஸ் நடிச்சிருக்காங்க. ஸோ உங்களோட சப்போர்ட் இவங்க எல்லாருக்கும் தேவை, எனக்கும் தேவை. ஸோ படத்தை தேட்டரில் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்க. இந்த படத்தில் வந்து ஹீரோயினாக வந்து தேவிகான்றவங்க பண்ணிருக்காங்க. She's from Kerala. அவங்க ஆல்ரெடி நிறைய படங்கள் தெலுங்குல ப்ரோன்னு ஒரு படம் பண்ணியிருக்காங்க. இங்கே தமிழ்லையும் எமோஜின்னு ஒரு சீரீஸ் பண்ணியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் தேட்டருக்கு ரிலீஸ் அவங்களுக்கு. ஸோ அதுக்கு என்னோட வாழ்த்துக்கள். இந்த படத்தில் அவங்க கேரக்டர் பயங்கரமாக சூட் ஆயிருக்கு. படம் ஓபி சார் வந்து அவங்களுக்கு அப்பாவாக பண்ணியிருக்காரு. ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு. அண்ட் படத்தில் ஃபர்ஸ்ட் டைம் நானும் டான்ஸ் ஆடிருக்கேன் ஆன் ஸ்க்ரீனில். ரகு மாஸ்டருக்கு thanks, கலை மாஸ்டருக்கு thanks. என்ன அந்த மாதிரி ஆட வச்சதுக்கு, மக்களுக்கு பிடிக்கிற மாதிரி பண்ண வச்சதுக்கு காரணம் அவங்க தான். So thank you so much எல்லாருக்கும். ஷூட்டிங் ஸ்பாட்ல என்னோட எக்ஸ்பீரியன்ஸ், நான் ஆக்சுவலி ரொம்ப ரொம்ப ரிசர்வ்டான ஒரு கேரக்டர். ஷூட்லலாம் நான் வருவேன், நடிப்பேன், கட் ஓகே, ஷாட் ஓகே, நான் என்னோட தனி ஜோனுக்கு போயிடுவேன். ஷூட்டிங்கில் மட்டும் இல்லை, எப்பவுமே அப்படிதான். நான் பெருசாக பெரிய ரிசர்வ்ட் கேரக்டர் தான். But it was really interesting to shoot with newcomers like Vijay நிக்கிலாம் settle இருக்கும்போது பயங்கர அராத்து பண்ணுவார். ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் அவர் கூட ஒர்க் பண்ணும்போதெல்லாம். டைலாக் டெலிவரியாக இருக்கட்டும், பர்ஃபார்மன்ஸாக இருக்கட்டும், ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ ஒரு புது அனுபவமாக இருந்துச்சு. இதுக்கு முன்னாடி ஆல்ரெடி நான் நண்பன் ஒருவன் வந்த பிறகுன்னு சொல்லி ஒரு படம் பண்ணியிருந்தேன். அதில் கேபிஒய் பாலா, அந்த மாதிரி அதுவும் ஒரு ஃபுல் யங்ஸ்டர் பட்டாளம். அதே மாதிரி என்னோட இந்த படமும் ஃபுல் யங்ஸ்டர் பட்டாளமாக இருக்கும்போது எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. அண்ட் ஃபன்னாக இருக்கும், ஷூட் பண்ணும்போது ஃபன்னாக இருக்கும். So YOLO is releasing on theatres on September 12th. So September 12 எல்லாரும் மறக்காம தேட்டர்ஸ்க்கு போய் யோலோவை பார்த்து எங்கள் எல்லாரையும் சப்போர்ட் பண்ணுங்க. Thank you so much.